வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆபத்தில் ஆயிரக்கணக்கானோர், அபாய பகுதிகளிலிருந்து வெளியேற மறுக்கும் மக்கள். பதினெட்டு நாட்களின் பின் பல நிபந்தனைகளுடன் திறக்கப்பட்ட நாவலப்பிட்டி கண்டி பிரதான வீதி. பேரனர்த்தம் உருவாக்கியுள்ள நெருக்கடி, ஆபத்தில் முகாமிலுள்ள பெண்களின் பாதுகாப்பு. பாடசாலை நடவடிக்கைகள் நாளை ஆரம்பம். நூற்றி நாற்பத்தேழு பாடசாலைகளுக்கு தொடர்ந்தும் பூட்டு. சிக்கினார் பட்டுமியாவின் மனைவி, மேலும் மூவரும் கைது. பணம் பறிக்கும் மோசடி வலையமைப்பு, மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. ரஷ்யாவுடனான போர் முடிவுக்கு, நேட்டோ கனவை கைவிட்ட உக்ரைன்.
உள்நாட்டு செய்திகள்.
பெருந்தோட்ட பகுதிகளில் பதினையாயிரம் பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரித்துள்ளது. மலைப்பாங்கான பகுதியில் மண்மேடு சரிந்து விழும் அபாயம் உள்ள பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுகுறித்து பல பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் பெரும்பாலானோர் அங்கிருந்து இன்னும் வெளியேறவில்லை என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பதினையாயிரம் பேர் வசிக்கும் கிராமங்களில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் ஐயாயிரம் பேர் வரையிலேயே அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ளனர். ஆபத்தில் இருக்கும் மற்றும் ஆய்வு செய்யப்படாத மலைப்பகுதிகளில் மக்கள் வசித்து வருகின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயல் காரணமாக மலையகம் படுமோசமான அனர்த்த நிலைக்கு முகம் கொடுத்துள்ளது. பல கிராமங்கள் அழிந்து போயுள்ளதுடன் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பலர் காணாமல் போயுள்ள நிலையில் தேடும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான நிலையில் பெருமளவான மக்கள் உயிர் ஆபத்தான நிலையில் மலைப்பகுதிகளில் தங்கியுள்ளமை குறித்து எச்சரிக்கப்பட்டுள்ளது.
මෙතන වඩා වැදගත් වෙන්නේ පහළොස් දාහකට අධික ප්‍රමාණයක් ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස හරහා ජාතික ගොඩනැගිලි පර්යේෂණ ආයතනයට ඉල්ලීම් ලැබිලා එම ඉල්ලීම් වලට අපේ නිලධාරීන් ගිහිල්ලා පරීක්ෂා කරලා ඔවුන්ගේ පවතින අනතුරුදායක තත්ත්වය ඔවුන්ට පවසලා තියෙනවා. ඔබ සිටින්නේ මධ්‍ය අඩු අවදානම්ද, මධ්‍ය අවදානම්ද, අධි අවදානම්ද? ඔබ යම්කිසි කාර්යයක් කරන්න ගියොත් ඔබගේ සිටින ස්ථානීය ස්ථානයේ මෙම අවදානම් තත්ත්වයට එකේ ඉඳන් දෙක වෙන්න පුළුවන්, දෙකේ ඉඳන් තුන වෙන්න පුළුවන්. ඒ තත්ත්වයෙන් කියලා තියෙනවා. එතකොට ඒගොල්ලෝ හොඳ ආකාරව දන්නවා තමන් සිටින්නේ කොතනද, තමන්ගේ අවදානම් තත්ත්වය. හැබැයි මීට අමතර අමතරව කිසිම අනුමැතියකින් තොරව, ඒ වගේම අවසරකින් තොරව තමන්ට හිතුමතේ නිවාස සාදාගෙන ජීවත් වෙන අපි එම නිවසියන්ට සහ නිවාස සාදා ඉන්න කට්ටිය චෝදනාවක් කරන්නේ නැහැ. එතනට යම් යම් ආකාර හේතු කාරණා තියෙන්න පුළුවන් එම තත්ත්වයට පත්විය හැකි.
இதேவேளை பாதிக்கப்பட்ட சில பிரிவினர் அனர்த்தத்திற்குள்ளான பகுதிகளிலிருந்து வெளியேறுவதை நிராகரித்துள்ளனர். அவர்களை அப்பகுதிகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்ற எந்தவொரு ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளவில்லை என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். புயலின் தாக்கத்தினால் அனர்த்தத்திற்குள்ளான குடும்பங்களின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரமாக காணப்படுகிறது. மண் சரிவு, வெள்ளம் உள்ளிட்ட அனர்த்தங்களினால் பலர் உயிரிழந்துள்ளதோடு காணாமலும் போயுள்ளனர். மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மேலும் சடலங்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் பாதிக்கப்பட்ட சில பிரிவினர் அனர்த்தத்திற்குள்ளான பகுதிகளிலிருந்து வெளியேறுவதை நிராகரித்துள்ளனர். அவர்களை அப்பகுதிகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்ற அரசாங்கம் எந்தவொரு ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளவில்லை. இருப்பினும் இந்த அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட சில பிரிவினர் தொடர்ந்து தமது உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதற்கும் பாதுகாப்பான இடங்களில் வீடுகளை நிர்மாணிப்பதற்கும் கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆலோசனை கோரப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார்.
டிட்வா புயலினால் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட நாவலப்பிட்டி கண்டி பிரதான வீதி பதினெட்டு நாட்களுக்கு பிறகு போக்குவரத்திற்காக இன்று திறக்கப்பட்டது. மண் சரிவு காரணமாக வீதியில் வீழ்ந்திருந்த மண் அகற்றப்பட்டு வீதி சீரமைக்கப்பட்டுள்ளதுடன் வீதிக்கு மேலுள்ள மண்மேடு சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதால் அதற்கு நிரந்தர தீர்வு வழங்கப்படும் வரை போக்குவரத்துக்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பாக வீதி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விடத்தில் பணிகள் நிறைவடையும் வரை அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளது. அத்துடன் இவ்வீதியில் கனரக வாகன போக்குவரத்திற்கும் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. வீதியை திருத்தும் பணிகள் இராணுவத்தின் ஆறாவது பொறியியல் படைப்பிரிவு, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, நாவலப்பிட்டி மற்றும் எத்கல போலீஸ் நிலையங்கள், பஸ்பாகே கோரள பிரதேச சபை உள்ளிட்ட பல தரப்பினரின் பங்கு பற்றலுடன் முன்னெடுக்கப்பட்டன. வீதியை திறந்து வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் துஷாரி ஜெயசிங்க, பஸ்பாகே கோரள பிரதேசத்திற்குள் அனர்த்தத்திற்கு உள்ளான பெரும்பாலான வீதிகள் தற்போது திருத்தப்பட்டு நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் உலப்பனை கண்டி வீதியின் புனரமைப்பு பணிகளை இன்னும் ஒரு வாரத்தில் நிறைவு செய்து போக்குவரத்திற்காக திறக்க எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
பெருந்தோட்ட பகுதிகளில் பதினையாயிரம் பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரித்துள்ளது. மலைப்பாங்கான பகுதியில் மண்மேடு சரிந்து விழும் அபாயம் உள்ள பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுகுறித்து பல பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் பெரும்பாலானோர் அங்கிருந்து இன்னும் வெளியேறவில்லை என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பதினையாயிரம் பேர் வசிக்கும் கிராமங்களில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் ஐயாயிரம் பேர் வரையிலேயே அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ளனர். ஆபத்தில் இருக்கும் மற்றும் ஆய்வு செய்யப்படாத மலைப்பகுதிகளில் மக்கள் வசித்து வருகின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயல் காரணமாக மலையகம் படுமோசமான அனர்த்த நிலைக்கு முகம் கொடுத்துள்ளது. பல கிராமங்கள் அழிந்து போயுள்ளதுடன் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பலர் காணாமல் போயுள்ள நிலையில் தேடும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான நிலையில் பெருமளவான மக்கள் உயிர் ஆபத்தான நிலையில் மலைப்பகுதிகளில் தங்கியுள்ளமை குறித்து எச்சரிக்கப்பட்டுள்ளது.
මෙතන වඩා වැදගත් වෙන්නේ පහළොස් දහයකට අධික ප්‍රමාණයක් ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස හරහා ජාතික ගොඩනැගිලි පර්යේෂණ ආයතනයට ඉල්ලීම් ලැබිලා එම ඉල්ලීම් වලට අපේ නිලධාරීන් ගිහිල්ලා පරීක්ෂා කරලා ඔවුන්ගේ පවතින අනතුරුදායක තත්ත්වය ඔවුන්ට පවසලා තියෙනවා. ඔබ සිටින්නේ අඩු අවදානම්ද, මධ්‍ය අවදානම්ද, අධි අවදානම්ද? ඔබ යම්කිසි කාර්යයක් කරන්න ගියොත් ඔබගේ සිටින ස්ථානීය ස්ථානයේ මෙම අවදානම් තත්ත්වයට එකේ ඉඳන් දෙක වෙන්න පුළුවන්, දෙකේ ඉඳන් තුන වෙන්න පුළුවන්. ඒ තත්ත්වයෙන් කියලා තියෙනවා. එතකොට ඒගොල්ලෝ හොඳ ආකාරව දන්නවා තමන් සිටින්නේ කොතනද, තමන්ගේ අවදානම් තත්ත්වය. හැබැයි මීට අමතර අමතරව කිසිම අනුමැතියකින් තොරව, ඒ වගේම අවසරකින් තොරව තමන්ට හිතුමතේ නිවාස සාදාගෙන ජීවත් වෙන අපි එම නිවසියන්ට සහ නිවාස සාදා ඉන්න කට්ටිය චෝදනාවක් කරන්නේ නැහැ. එතනට යම් යම් ආකාර හේතු කාරණා තියෙන්න පුළුවන් එම තත්ත්වයට පත්විය හැකි.
இதேவேளை பாதிக்கப்பட்ட சில பிரிவினர் அனர்த்தத்திற்குள்ளான பகுதிகளிலிருந்து வெளியேறுவதை நிராகரித்துள்ளனர். அவர்களை அப்பகுதிகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்ற எந்தவொரு ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளவில்லை என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். புயலின் தாக்கத்தினால் அனர்த்தத்திற்குள்ளான குடும்பங்களின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரமாக காணப்படுகிறது. மண் சரிவு, வெள்ளம் உள்ளிட்ட அனர்த்தங்களினால் பலர் உயிரிழந்துள்ளதோடு காணாமலும் போயுள்ளனர். மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மேலும் சடலங்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் பாதிக்கப்பட்ட சில பிரிவினர் அனர்த்தத்திற்குள்ளான பகுதிகளிலிருந்து வெளியேறுவதை நிராகரித்துள்ளனர். அவர்களை அப்பகுதிகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்ற அரசாங்கம் எந்தவொரு ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளவில்லை. இருப்பினும் இந்த அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட சில பிரிவினர் தொடர்ந்து தமது உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதற்கும் பாதுகாப்பான இடங்களில் வீடுகளை நிர்மாணிப்பதற்கும் கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆலோசனை கோரப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார்.
டிட்வா புயலால் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களை அடுத்து நாளை நாடளாவிய ரீதியில் அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான கற்றல் செயற்பாடுகள் ஆரம்பமாக உள்ளன. எனினும் இடர்களால் பாரியளவில் சேதமடைந்துள்ள ஊவா, மத்திய, வடமேல் மாகாணங்களில் நூற்று நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் நாளை ஆரம்பிக்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள பாடசாலைகள் தவிர அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது. நாளைய தினத்தில் ஆரம்பமாக உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் தூய்மைப்படுத்தல் செயற்பாடுகள் இன்று அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஏனைய தரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டன. நாளை ஆரம்பமாக உள்ள சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை இடம்பெறும். இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் தவணையின் மூன்றாம் கட்டம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை இடம்பெறும். முஸ்லிம் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நாளை முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாம் திகதி வரை இடம்பெறும். டிசம்பர் இருபத்தி ஏழு சனிக்கிழமையும் கற்றல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். இம்முறை தவணை பரீட்சைகள் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் தரம் பதினோரு மாணவர்களுக்கு காப்போத்து சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்கான பயிற்சியாக அமைவதால் அந்த மாணவர்களுக்கு பொருத்தமானவாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் பரீட்சைகளை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பது பொருத்தமானது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் ஜனவரி ஐந்து முதல் ஒன்பது வரை இடம்பெறும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் கட்டமானது ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் பிப்ரவரி பதிமூன்று வரை இடம்பெறும். இவ்வாண்டுக்கான காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்காக பிப்ரவரி பதினான்காம் திகதி முதல் மார்ச் இரண்டாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் கட்டம் மார்ச் மூன்று முதல் ஏப்ரல் பத்து வரை இடம்பெறும். ஏப்ரல் பதினோராம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரையில் விடுமுறை வழங்கப்படும். இதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் ஜனவரி முதலாம் திகதி முதல் ஒன்பதாம் திகதி வரை இடம்பெறும். உயர்தர பரீட்சைகளை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் கட்டம் ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் பிப்ரவரி பதிமூன்று வெள்ளி வரை இடம்பெறும். சாதாரண தர பரீட்சை மற்றும் ரமலான் நோன்பினை முன்னிட்டு பிப்ரவரி பதினான்காம் திகதி முதல் மார்ச் இருபத்தி இரண்டாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் கட்டம் மார்ச் இருபத்தி மூன்று முதல் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை இடம்பெறும். பின்னர் ஏப்ரல் பதினோராம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும். நான்காம் கட்டம் ஏப்ரல் இருபது முதல் முப்பது வரை இடம்பெறும். மே முதலாம் திகதி முதல் மூன்றாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அம்பலாங்கொடை மோதர தேவாலய குழு தலைவர் மிரந்த வருஷவித்தான என்பவரின் படுகொலைக்கு ஒத்தாசை வழங்கியமை தொடர்பில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பட்டுமியா எனும் சந்தேக நபரின் மனைவியும் மேலும் மூன்று சந்தேக நபர்களும் பொலன்னறுவை பிரதேசத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வசமிருந்து இருபது கிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப் பொருளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர்களை பொலன்னறுவை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி கிடைத்துள்ளது.
නෑ බාර ගන්න දෙයක්වත් නෑ හොඳේ. අද ඉඳලා පටන් ගන්නෙ හොඳේ. අද ඉඳලා පටන් ගන්නෙ.
குஷ் போதைப்பொருள் தொகையொன்றை நாட்டுக்கு கொண்டு வந்த நபர் ஒருவரை கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக் நகரில் குறித்த போதைப்பொருளை கொள்வனவு செய்து வேறொரு நபர் மூலம் அதனை நாட்டுக்கு அனுப்பி தனது வீட்டில் மறைத்து வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என்பதுடன் இந்த சந்தேக நபர் நாட்டின் பிரதான போதைப்பொருள் கடத்தற்காரர்களில் ஒருவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் பல்வேறு நபர்களை பயன்படுத்தி வெளிநாடுகளிலிருந்து போதைப் பொருளை நாட்டுக்கு வரவழைத்துள்ளதாகவும் பின்னர் நாடு முழுவதும் அந்த போதைப்பொருள் விநியோகத்தை வழிநடத்தியுள்ளதாகவும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் கண்டறிந்துள்ளது. போலீசாரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி சுமார் இருபத்தோரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த பதிமூன்றாம் திகதி இந்த போதைப்பொருள் அடங்கிய பயண பொதியை வேறொரு நபர் ஊடாக நாட்டிற்கு அனுப்பி பின்னர் அதனை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற்றி கடத்தற்காரரின் வீட்டுக்கு கொண்டு சென்று ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நேற்று கைப்பை ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு தாய்லாந்தின் பாங்காக் நகரிலிருந்து நாட்டுக்கு வந்துள்ளார். இவை அனைத்தையும் கண்காணித்த போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் குறித்த வர்த்தகர் வீட்டுக்கு வந்த பின்னர் அந்த வீட்டை சுற்றி வளைத்து அந்த வீட்டில் திறக்கப்படாமல் இருந்த பயண பொதிக்குள் இருபது பொதிகளாக தயார் செய்யப்பட்டிருந்த குஷ் போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளதுடன் அதனுள்ளிருந்து இருபத்தி ஒரு கிலோ அறுநூற்று அறுபத்தெட்டு கிராம் போதைப் பொருளையும் கைப்பற்றியுள்ளனர். இது தவிர கடத்தல்காரரிடமிருந்து நான்காயிரத்து தொள்ளாயிரம் அமெரிக்க டாலர்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் மற்றும் பணம் என்பவற்றுடன் குறித்த சந்தேக நபர் இன்று வெலிசர நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போலீஸ் அதிகாரிகள் மற்றும் வங்கி ஊழியர்களாக நடித்து பணம் பறிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட மோசடி குழுக்கள் குறித்து பொதுமக்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடிக்காரர்கள் இலங்கை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு, நிதி மோசடி விசாரணை பிரிவு அதிகாரிகள் என்றோ அல்லது வங்கி பிரதிநிதிகள் என்றோ தவறாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தி ஏமாற்ற முயற்சிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மோசடி குழு பண மோசடி அல்லது நிதி குற்றங்கள் போன்ற பாரதூரமான குற்றங்களுக்காக நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளீர்கள் என்றும் உடனடி கைது அல்லது சட்ட நடவடிக்கை தொடரும் என்றும் கூறி பயத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவரின் பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது அண்மைய பரிவர்த்தனைகள் போன்ற பகுதியளவு தனிப்பட்ட விவரங்களை அடிக்கடி குறிப்பிடுவார்கள் எனவும் விசாரணை ரகசியமானது என்ற போர்வையில் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட யாரிடமும் இந்த விடயத்தை பற்றி பேச வேண்டாம் என்று அறிவுறுத்துவார்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணை சரிபார்ப்பு அல்லது தற்காலிக அரசாங்க கணக்குகள் போன்ற காரணங்களை கூறி குறிப்பிட்ட கணக்குகளுக்கு பணத்தை வைப்பு செய்யுமாறு அழுத்தம் கொடுப்பார்கள். பின் ஓ டி பி கணக்கு இலக்கங்கள் போன்ற ரகசிய வங்கி தகவல்களை வெளியிட கோருவார்கள். இந்நிலையில் எந்த ஒரு போலீஸ் அதிகாரியோ அல்லது அரசு நிறுவனமோ தொலைபேசியில் பணம், வங்கி விவரங்கள் அல்லது ரகசிய தனிப்பட்ட தகவல்களை ஒருபோதும் கோரமாட்டார்கள் என்றும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். இதுபோன்ற சந்தேகத்துக்கிடமான அழைப்புகளை பெறும் பொதுமக்கள் உடனடியாக அழைப்பை துண்டித்து எந்த தகவலையும் பகிர்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அத்துடன் மோசடி அழைப்புகள், வாட்ஸ்அப் தகவல்கள் அல்லது அழைப்பு பதிவுகள் குறித்து உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்குமாறு போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
நேட்டோ கூட்டணியில் சேரும் நோக்கத்தை உக்ரைன் கைவிட்டுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளமை சர்வதேசத்தின் கவனத்தை பெற்றுள்ளது. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உறுதிமொழியாக அவர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெர்லினில் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் நிலையில் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நேற்றைய தினம் இதை தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உருவான ஐரோப்பாவின் மிகவும் கொடூரமான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகளில் சர்வதேச நாடுகள் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் மருமகன் ஜெராட் குஷ்னருடன் சந்திப்புகளை முன்னெடுப்பதற்காக ஜெர்மன் தலைநகருக்கு விமானத்தில் பயணித்த போது ஜெலன்ஸ்கி இந்த உறுதியை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. நேட்டோ விவகாரம் ரஷ்யாவின் போர் நோக்கங்களில் ஒன்றையும் பூர்த்தி செய்கிறது. இருப்பினும் உக்ரைன் இதுவரை ரஷ்யாவிற்கு தங்கள் பிரதேசத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என்பதில் உறுதியாகவே உள்ளது. ஜெலன்ஸ்கி மட்டுமின்றி மற்ற ஐரோப்பிய தலைவர்களும் பேச்சுவார்த்தைக்காக ஜெர்மனிக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை நேட்டோ உறுப்பினர் பதவிக்கு பதிலாக அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பிற நட்பு நாடுகளிடமிருந்து பாதுகாப்பு உத்தரவாதங்களை உக்ரைன் கோரியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஆஸ்திரேலிய துப்பாக்கிச் சூட்டின் போது சாதுரியமாக செயற்பட்டவரை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாராட்டியுள்ளார். இதனிடையே இந்த தாக்குதல் குறித்து தனது கவலையையும் அவர் வெளியிட்டுள்ளார். சிட்னியின் பொண்டி கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்களில் பத்து வயது சிறுமி ஒருவரும் அடங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. சிட்னியின் பொண்டி கடற்கரையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பல தகவல்களை கண்டறிய நியூ சவுத் வேர்ல்ட் போலீசார் வெற்றி கண்டுள்ளனர். இதற்கமைய சம்பந்தப்பட்ட துப்பாக்கிதாரிகள் இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை மற்றும் மகன் என்பது தெரிய வந்துள்ளது. அங்கு ஒரு துப்பாக்கிதாரி உயிரிழந்ததுடன் இவ்வாறு உயிரிழந்தவர் ஐம்பது வயதுடைய தந்தை எனவும் மகனான இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர் தற்போது படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த துப்பாக்கிச்சூடு யூதர்களின் கொண்டாட்ட நிகழ்வொன்றின் மீதே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இச்சம்பவத்தில் இருபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாலஸ்தீன அரசுக்கு ஆஸ்திரேலியா அளிக்கும் ஆதரவு யூத எதிர்ப்புவாதத்தை தூண்டும் என ஆஸ்திரேலிய பிரதமரிடம் நான்கு மாதங்களுக்கு முன்பே எச்சரித்துள்ளதாக நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். நெதன்யாகு இந்த துப்பாக்கிச் சூட்டை கொடூரமான படுகொலை என குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் கொள்கைகள் யூத எதிர்ப்புவாதத்தை ஊக்குவிப்பதாகவும் தூண்டுவதாகவும் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாலஸ்தீன அரசுக்கான உங்கள் அழைப்பு தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல் உள்ளது என நெதன்யாகு ஆஸ்திரேலியாவை விமர்சித்துள்ளார். இது ஹமாஸ் அமைப்பிற்கு வெகுமதி அளிக்கிறது. இது ஆஸ்திரேலிய யூதர்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பவர்களை தைரியப்படுத்துகிறது. மேலும் உங்கள் வீதிகளில் பின்தொடரும் யூத வெறுப்பை ஊக்குவிக்கிறது என்று நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் யூத எதிர்ப்புவாதம் பரவுவதை தடுக்க அல்பானிசின் அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை என்றும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.